பிரேமம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அல்ஃபோன்ஸ் புத்தன் சாருக்கு டைட்டில் கார்ட்லேயே கிரெடிட்ஸ் கொடுத்துருப்பேன் நான்.
எவ்வளோ பெர்ஃபெக்ஷன் பண்ணணுமோ அவ்வளோ பண்ணோம். ஸோ அந்த பெர்ஃபெக்ஷனில் ஆடியன்ஸ்க்கு கன்வே ஆகிற மாதிரி என்ன எடுக்கணுமோ அதான் எடுத்தோம்.
ரொம்ப நல்லா இருக்கு. Audience especially school life connect பண்ணுவாங்க.
So if you remember school days, you will connect to that movie.
ஆக்சுவலாக இந்த படத்துக்கு எடுத்த எல்லா டேக்குமே வந்து ரொம்ப அதிகமான எந்த டேக்குமே எடுக்கல.
இனி வந்து ஆடியன்ஸ் தான் பேசணும். ஒரு படைப்பு வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம பேசக்கூடாது. என்னன்னாங்க, இதில் ஒரு பெரிய கதை சொல்லணும், கருத்து சொல்லணும்னு படம் எடுக்கல. எனக்கு வந்து ஆக்சுவலாக நம்ம இந்த கதையோட ட்ராவல் பண்ணியிருக்கோம், வந்து படம் எடுத்தாச்சு. இனி வந்து ஆடியன்ஸ் தான் பேசணும். ஒரு படைப்பு வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம பேசக்கூடாது, ஆடியன்ஸ் பேசணும். நான் ஜஸ்ட் வந்து அதான் சரி, ரிவ்யூவர்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு இன்டெலெக்சுவலாக அப்ரோச் பண்ணி இப்படிலாம் எழுதுவாங்க இல்லையா, அதை தாண்டி அதையும் நான் படிச்சுட்டு இருக்கேன். அது எல்லாமே ஒரு லெசன்ஸ் குட் இருக்குது, பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் சொல்லுவாங்க. இது எப்படி ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணாங்கன்னு பார்க்கறதுக்கு தான் வந்தேன். ஸோ அதனால தான் ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன்.
இல்லை சார், எங்க ஆடியன்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
இல்லைங்க, நான் என்னன்னாங்க, இதில் ஒரு பெரிய கதை சொல்லணும், கருத்து சொல்லணும்னு படம் எடுக்கல. ரெண்டே கால் மணி நேரம் எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க ஸ்கூல் லைஃப் முன்னாடி வரணும், அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஸ்மைல் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். இப்போ நீங்கள் தான் சொல்லணும், ஆடியன்ஸ் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாருமே நல்ல ஏன்னா நான் ஸ்கூல் லைஃப் போயிட்டேன், ஒரு பிரேமம் படம் அந்த மா- அந்த ஜானர்ல இருக்கு.
பிரேமம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அல்ஃபோன்ஸ் புத்தன் சாருக்கு டைட்டில் கார்ட்லேயே கிரெடிட்ஸ் கொடுத்துருப்பேன் நான். அந்த ஜிவிஎம் சார், அல்ஃபோன்ஸ் புத்தன் சார்லாம் ஓகே. இது it's it's ஒரு படம் வந்ததுக்கப்புறம் ஆடியன்ஸ் வேர்டிக்ட் எப்படி இருக்குன்றது தான் ரொம்ப முக்கியம் ஒரு படத்துக்கு. நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக தான் இருந்தேன். ஏன்னா வந்து நம்ம ஒரு மீட்டரில் எடுத்திருக்கோம், இந்த ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆடியன்ஸ் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுறாங்கன்னு கேள்விப்படும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தேட்டர்லையும் பார்த்தேன், நிறையா விசில் அடிச்சுட்டு ஜாலியாக சிரிச்சிட்டே இருந்தாங்க நிறையா சீன்ஸ்க்கு. The end of the day வந்து இந்த படத்தில் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கூட இல்லாமல் நாங்கள் வச்சதுக்கு காரணம், ஆடியன்ஸ் வந்து வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, ஒரு ரெண்டே கால் மணி நேரம் வந்து நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணி அவன் நினைவுகளை கொண்டு வரணும்னு நினச்சோம். அது நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ இப்போ எல்லாம் பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. அது எப்படி பாக்ஸ் ஆஃபீஸில் ரிஃப்ளெக்ட்
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் மீனிங் காமெடி ஒரு எதுவுமே இல்லை, ஒன்னே ஒன்று சின்ன வார்த்தைகள் தான், அதுவும் மியூட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும்.
இல்லைங்க, அந்த சின்ன வார்த்தை வந்து தவறான வார்த்தை கிடையாது. ஏன் சென்சாரில் எங்களுக்கு மியூட் பண்ண சொன்னாங்க? டேட்டிங்கிற வேர்டை வந்து ஸ்கூல் யூனிஃபார்மில் இருக்கிற பசங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது ஒரு நகைச்சுவைக்காக வந்து டேட்டிங் டேட்டிங் சிலருக்கு டேட் பண்ண தெரியாது, லேட் பண்ண தெரியும்னு தீனா ஒரு கவுண்டர் போட்டிருப்பாரு. அதை வந்து அது ஒரு அது ஒரு ஆபாசமாக எங்களுக்கு தெரியல. அதை தாண்டி நாங்கள் படத்தில் தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வைக்கல, தம் அடிக்கிற மாதிரி சீன் வைக்கல, பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி சீன் வைக்கல. இதெல்லாம் இல்லாமலே ரெண்டே கால் மணி நேரம் படம் எடுத்தால் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்களான்னு பார்த்தோம். பயங்கரமாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
நீ இந்த மாதிரி நம்ம ஸ்கூல் கான்செப்ட் வரும்போது நமக்கு போர் அடிக்கும். ஏன்னா எல்லாமே பார்த்த விஷயங்கள், நம்ம அனுபவிச்ச விஷயங்கள் நிறைய வந்துட்டு அடுத்தடுத்த படத்துல இப்போ அதுக்கு முன்னாடி முன்னாடி படங்கள் போதும் அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த படத்துல வந்து எல்லாருமே வந்து பாசிட்டிவ் சொல்லி நான் என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த என்னோட ஸ்கூல் லைஃப் நம்ம லவ் பண்ணி படம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதை வச்சுக்கலாம்.
நீங்கள் படம் பார்த்தீங்களா? ஆடியன்ஸ் நீங்களும் படம் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ரக்ஷன்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. I am very proud to see my sister on the big screen, and it was a very nice film. I thoroughly enjoyed the school life what they have shown. Uh, I think you guys would relate much because uh, nineties kids school story it was. I have just now passed out from my school and I'm in college right now. So my uh, school memories was just now flashing. So it was a very wonderful experience, I could say.
Songs எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. Especially the single song what the heroine sang, which my sister sang, it was really good. And that's what I could say. It is a very nice movie. You can watch it with your friends and family. A very peaceful kind of movie. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். தமிழ் மூவிஸ் அவ்வளோ பார்க்க மாட்டேன். So it was very nice movie. It was a very nice no plot and acting was really good. Dheena sir's comedy encounters were really climax நல்லா தான் இருந்துச்சு. அது லாஸ்ட்ல அந்த ட்விஸ்ட் வந்தது. அது what to say, the court order that just cancels off. So that is really இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. காமெடியெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு? காமெடியெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நல்லா என்கவுண்டர்ஸ் இருந்துச்சு. தீனா சாரோட என்கவுண்டர் நல்லா இருந்துச்சு.
ஆடியன்ஸோட பார்க்கறது ஃபீல் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. Audience especially school life connect பண்ணுவாங்க. So very nice experience for the school life, no, for the nineties kids.
I'm the producer of this movie. Uh, the what I asked Yogu, the director, to give me a um, feel-good, socially responsible movie with uh, nineties feeling, Ilaiyaraaja kind of a music, uh, P C Sriram kind of a camera, and uh, Gautam Menon kind of direction. That was my goal. With all greenery, you know, greeting card kind of look and feel, clean family entertainment movie. I think he gave it. I think younger generation, whoever actually they feel youth. You see, for example, I am fifty plus, but I remember my school days. Okay. So if you remember school days, you will connect to that movie. So this few movie, by watching this movie, you have an opportunity to go back to your school, you know, kind of feel about, you know, what are the things you did. So it will actually remind you all those your uh, school days. So that's the goal. I think he achieved it. Yeah.
Sir, congrats sir.
But we are waiting for the people's verdict. I think we'll know by tomorrow.
Yes sir.
படத்துக்கு நான் தான் கேமராமேன், நான் தான். படம் எடுக்கும் போதே வந்து இந்த விஷுவல் வந்து ஆடியன்ஸ்க்கு கன்வே ஆகும், கன்வே ஆகிற மாதிரி இருந்தால் தான் வந்து அந்த ஷார்ட்டே நாங்கள் வந்து ஓகே பண்ணுவோம். ஆக்சுவலாக இந்த படத்துக்கு எடுத்த எல்லா டேக்குமே வந்து ரொம்ப அதிகமான எந்த டேக்குமே எடுக்கலை. ஒரு டேக் ரெண்டு டேக் தான் எதுவுமே. ஸோ அதனால் அந்த அந்த ஒரு டேக் ரெண்டு டேக்குமே வந்து கன்வே ஆகிற மாதிரி எல்லாமே இருந்தால் தான் எல்லாமே கேமரா ஆங்கிள்ஸ்லேருந்து பேக்ரவுண்ட் மூமெண்ட்ஸ்லேருந்து அந்த லைட்டிங்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஷார்ட்டை நாங்கள் ஓகே பண்ணுவோம். ஏன்னா இது எங்களுக்கு வந்து ஓரளவு ஒரு மினிமம் பட்ஜெட் அப்படின்றதுனால இந்த படத்துக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப விஷயங்கள் யூஸ் பண்ணல. அது என்ன என்ன இருந்ததோ அதை வச்சு வந்து எவ்வளோ பெர்ஃபெக்ஷன் பண்ணணுமோ அவ்வளோ பண்ணோம். ஸோ அந்த பெர்ஃபெக்ஷனில் ஆடியன்ஸ்க்கு கன்வே ஆகிற மாதிரி என்ன எடுக்கணுமோ அதான் எடுத்தோம். ஸோ இந்த படத்தை வந்து ஃபுல்லாக ஆடியன்ஸ் நிறுத்தி நிதானமாக பார்த்தாங்கன்னா இதில் உள்ள எல்லாமே புரியும்.
மறக்க முடியாத விஷயங்களா? இவங்க எல்லாருக்கும் தெரியும், ரக்ஷன் தீனா பற்றி எல்லாருக்கும் தெரியும், அவங்க எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்கன்னு. ஸோ அப்போ எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கும்னு உங்களுக்கு நினச்சிக்கோங்க. ஸோ அவர் அவர் கூட இருக்கும்போது ஏதோ நானும் ஏதோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரியே எங்களுக்கும் அப்படி போச்சு, ஜாலியாக போச்சு. இல்லை ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நாள் முப்பத்தஞ்சு நாள்ன்றது எங்களுக்கு எங்களுக்கு ஒரு மூணு நாள் மாதிரி போச்சு. அதுதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னொரு தடவை வந்து இந்த படத்தை எடுக்க முடியாது. ஆஹ் என்ன பண்ணுறது, அவ்வளோதான்.